தற்போது உலகம் முழுக்க Kiki Challenge தான் ட்ரெண்டாக பரவிட்டு இருக்கு. கார்ல சென்று கொண்டிருக்கும் ஒருவர் திடீர்னு ஓடும் கார்ல இருந்து இறங்கி நடு ரோட்ல டான்ஸ் ஆடி அதை வீடியோவா எடுத்து சோஷியல் மீடியாக்களில் பதிவு செய்யணும். இதுதான் Challenge. கனடாவை சேர்ந்த பாப் பாடகர் ஒருத்தர் ஆரம்பிச்சு வச்ச இந்த Challenge இப்போ உலகம் முழுக்க பரவி இருக்கு. பலர் நடு ரோட்ல திடீர்னு ஓடும் கார்ல இருந்து இறங்கி காருடன் சென்று கொண்டே நடனமும் ஆடுறாங்க. இதனால விபத்து ஏற்பட வாய்ப்பும் இருக்கு. இந்த நிலையில அமெரிக்காவோட லோவா நகரத்துல வசித்து வர அண்ணா என்ற இளம்பெண் இந்த Kiki சேலஞ்சை செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ கார்ல இருந்து கீழே இறங்க முயற்சித்த அவங்க நிலை தடுமாறி கீழே விழுந்ததுல அவங்களோட தலைப்பகுதியில பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கு. அண்ணா கவலைக்கிடமான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்றும் வராங்க. இதை பார்த்தாவது இனி மக்கள் திருந்தணும்.